இந்தப்பா, நீ கேட்ட கத்தி கப்பல், குத்தி கப்பல், கப்படா கப்பல், எல்லா கப்பல் இருக்கு. இதுக்கு நெஜ கப்பலே வாங்கி கொடுத்துடலாம்.
நம்ம ஊர்ல கடல் இல்லையே சித்தப்பு. அட
ஆத்தா கப்பல் விடுங்க.
நீ விடு.
ஹேய் தன்னா நன்னா நன்னா நன்னா.
மாலையில் நனைஞ்சுக்கிட்டு சளிகளி பிடிச்சிக்கும்ல. பா உள்ள போய் ஃப்ரெண்டு கூட விளையாடு. ஆ ஐயா ஐயா சா உள்ள கப்பல் கொடு. என்ன இது, எதுக்கு மழையில நனைஞ்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்க? காய்ச்ச காய்ச்சி பிடிச்சிக்கும்ல.
ஒரு நாள் நனைஞ்சா முளைச்சா போயிருவாங்க.
பாரு தாளத்தை. ஏன் புள்ள வந்து ஒரு வாரம் மாதம் உனக்கு அப்பனாத்த நினைப்பே வரலையாக்க? ஆ உன் ஊர் எதுன்னு சொல்லு, ஒரே நடுவில் கொண்டு போய் விட்டு வந்துடுறேன். ஏன்னா வயசு புள்ள வாச தாண்டி வந்துட்டேன். ஊர்ல நாலு பேர் தப்பா பேசுறதுக்கு முன்னாடி நானே கொண்டு
துரை, நீ தனியா நின்னு புலம்புறத பார்த்தா ஊர் ஒன்னதான் தப்பு தப்பா பேசு. அது போய் அரை மணி நேரம் ஆச்சு.
போயிட்டாளா? ஐயோ என் பொண்ணு மழையில் நனையுது.
என்னடா அவன் புறா நனைஞ்சா ஓடி போய் பிடிக்கிறான், புள்ள நனைஞ்சா ஓடி போய் நிக்கிறான். இனிமே கொடை நனைஞ்சா கொடைக்கு ஒரு கொடை பிடிப்பான் போல் இருக்கு.
ஐயோ நீ ஏமா மழையில் நனைகிற? சளி கிளி பிடிச்சிக்கு போகுது.
ஐயோ, என் புள்ள மழை நனையுதே.
ஒரு நாள் நனைஞ்சா முளைச்சா போயிருவா. நீ ஏன் அத்த நனைகிற?
நீ உன் பிள்ளைக்கு கொடை பிடிக்கிற, நான் என் பிள்ளைக்கு கொடை பிடிக்கிறேன்.
ஐயோ, நீங்க எதுக்குங்க மழையில நனைறீங்க?
ஒரு நாள் நனைஞ்சா முளைச்சா போயிடுவோம்.
எனக்கு எதுக்குங்க நீங்க நனைஞ்சுக்கிட்டு?
ஒரே நாள் மழையில நான் முளைச்சு போகணுங்க. ஏய், அங்க என்னடா பாக்குற?
மழை நிக்குதான்னு பாக்குறேன்.
அங்க நின்னு பார்த்தா தெரியாது, இங்க வந்து நின்னு பாரு. இத கொஞ்சம் புடி, நல்லா பார், நல்லா பார், கீழே விழுந்து பார்.
இங்கயா? இங்கயா?
ஐயா ஐயா கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துங்கய்யா.
ஐயோ ஐயோ நம்மளால முடியாது, வேண்டாம்.
எல்லாம் இந்த நாயால வர்றது.
என்னாலயா?
செத்த நாயாட்டு தண்ணிக்குள்ள போய் பொச்சுட்டு விழுந்தா தண்ணி போய் மூக்குல ஏறி இந்த மாதிரி வந்திருக்கு.
அவனை விடுறா, இந்த பயபுள்ளைய சொல்லணும்.
கிழவி
கப்பல் விடுறாளா கப்பல்.
ஏன் அத்த சும்மா என் மகளை திட்டுற?
ஆமா, இவன் மகளை திட்டி கொட்டிட்டாங்க. முக குடு.
இந்த மூக்கு கொடுப்பா.
கொஞ்சம் பொறுத்துக்கு துராசு.
அத்தா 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 திரி வேண்டாம் அத்தா, நான் ஆவி பிடிச்சுக்கிறேன்.
யோ, ஆவிய சுடுகாட்டுல போய் பிடிக்கணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? அண்டாகா கஜம் அபூகா குகும் திறந்திடு மூக்கே.
வேண்டாம் சித்தப்பு, வேண்டாம்.
யோ, மூக்கா இது அமராவதி டேம் மாதிரி இருக்கு. நீ அப்படியே மூக்க தூக்கிவா, நான் அப்படியே உள்ள விட்டுருவேன்.
ஸ்டாப். இதுக்கு ஒரு அருமையான மெடிசன் இருக்கு.
டாக்டர் எம்பிபிஎஸ் சொல்றாரு. சொல்ற
மூக்குல ஒரு பாம்பை வச்சா சளியெல்லாம் செதற முடியும்.
மூக்குல பாம்பு வைக்கிறதா? எந்த ஊர்ரா நீ?
சிவாசிங்க.
ஏன் மத்தா போய் கூடாது? சுமாரா நாய. அதா இது சரிப்பட்டு வராது. ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து மூக்குல திரிய விட்டுருவோம். Ready, one two three.
ஆமா.
வாடா வாடா.
வாடா ஓன தாண்டா.
யாரு கூப்பிடுறீங்க?
சளி பிடிச்சதுக்கு ஏன் எல்லாரும் இந்த பாடு படுறீங்க? சளிக்கு நண்டு ரசம் சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும்.
டா, எங்க குடும்பத்துல நண்டு நட்டுவாக்கெல்லாம் சாப்பிடுறது கிடையாது.
ஆமா, பாம்பு பல்லி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் தான் சாப்பிடுவோம். நீ சும்மா இருந்தாயி, பாப்பா ஏதோ வைத்தியம் சொல்லுது.
அப்ப ரெண்டு வேட்டைக்கு போலாங்கிறீங்களா?
வா போவோம்.
அப்ப நான் எல்லாம் ரெடி பண்ணிடுறேன்.
எதடா?
துப்பாக்கி தோட்டம்லாம்.
ஆமா, நண்டா துப்பாக்கியால சூடு, புளிய தூண்டி போட்டு புடி போடா புண்ணாக்குறங்க. புறப்படுப்பா.
ஆத்து நண்டு கிடைக்கலன்னா குளத்து நண்டு, குளத்து நண்டு கிடைக்கலன்னா வயல் நண்டு, வயல் நண்டு கிடைக்கலன்னா கடல் நண்டு.
கடல் நண்டும் கிடைக்காட்டி
இந்த பின்னால நிக்குதே சாக்கடை நண்டு. இதை அடிச்சு ஒரு சட்டி நிறைய சூப் வைங்க. எங்களுக்காக வெயிட் பண்ணுங்க. நாங்க வரலன்னு வைங்க, நாய்க்கு எடுத்து ஊத்துங்க, அது குடிச்சு செத்து போயிரும். வாப்பா ஸ்டார்ட். டேய், இது என்ன டைனிங் டேபிளா கொல்ல மாட்டியா? இந்த கொட்டு கொட்டுற.
நண்டை உடைக்க வேணாமா?
சரி, இதுல ஒண்ணு போடு.
வக்கனையா மட்டும் திக்க தெரியுது.
பொண்ணு சொன்னது சரியா தான் இருக்கு. சளியெல்லாம் இறங்குதே. மெல்ல மெல்ல மெல்ல.
என்ன மூட்டைய தூக்குறா மொல்ல மொல்லங்கிற? அடங்கப்பா, என்ன இந்த தீனி திங்கிறான்? இதோட நண்டு வம்சமே அழிஞ்சுதுடா.
புள்ள சாப்பிடறத பார்த்து கண்ணு வைக்காத.
எங்க கண்ணு வைக்கிறது? கண்ணே முழிக்க முடியல. அடியிலிருந்து முடி வரைக்கும் ஒரே எரிச்சல்.
ஆஹா, ரொம்ப பிரமாதமா இருக்காத்தா. நண்டு செஞ்ச கைக்கு தங்கத்தை ஒரு காப்பே செஞ்சு போடலாம்.
இந்த நண்டை தின்னு உடம்பெல்லாம் சூடேறி போச்சுடா சாமி.
ஏய், உடம்பெல்லாம் சூடேறுதே.
ஐயா ஐயா, என்னது கட்டில் தூக்கி தூக்கி அடிக்குது? கட்டில் என்ன கபடி ஆடுறீங்க?
அப்படியே ஒரு கைப்பிடி தூக்கி விடு. அப்பா
ஐயோ அம்மா,
கேள்வியா கேட்கிறேன், எப்படி ஓடி போயிரு. நண்டை தின்னுட்டு நான் படுற பாடு எனக்கு இல்லடா தெரியும்.
ஏய்,
அம்மா அப்பா, அவன் அவஸ்தை அவனுக்கு தாண்டா தெரியும்.
என்ன சித்தப்பு தரையில உட்கார்ந்து தண்டால் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நானாவது தண்டாலு. அங்க பாரு.
எவன்டா அவன்?
சரி தாடி, நண்டு தின்ன ஏதாவது பண்ணுமாடா?
ஆ பங்காளி, என்ன பண்ணு மாவா? முருங்கைக்காயை காட்டிலும் முப்பது மடங்கு பவர் ஜாஸ்தி. நண்டு தின்னு சூடேறி மாண்டவர் கோடான கோடியப்பா.
இத சொல்லத்தான் இங்க வந்தியாப்பா?
ஆமாப்பா, என் பங்காளி காப்பாத்துற விடு.
டேய் பாத்துரா, அவன் புடனைக்கு நீ கடிச்சு வச்சிட்டு போறான்.
ஏய், don't touch.
பங்காளி, என்ன இது மனோகர மாதிரி கயிறை கட்டிட்டு உருவிட்டு இருக்கீங்க?
ஏய், don't touch. வில்லங்கத்தை விலைக்கு வாங்காம போயிரு.
அழக இந்த நிலைமை நான் உங்களை விட்டு எப்படி போக முடியும்?
ஏய், அமுக்காதடா. ஏய், போயிரு.
மிருகமாயிட்டான்.
ஐயோ, ஒண்ணு ரெண்டு ரெண்டு தின்னதுக்கு இந்த பாடுபடுத்துது. துர்ராச அண்டா கணக்கில் தின்னானே, அவனை என்ன பாடுபடுத்துதோ. ஆ, ஸ்டார்ட் ஆகிடுச்சா? டேய் கட்ட வந்து ஓடியாடா.
முருகா முருகா, சூடேறுது முருகா, கண்ட்ரோல் பண்ணுவேன் முருகா. முத்தை திருவத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்குரு வித்து குருவர என ஓரும் பத்து தலை கொத்த பயிரட குக்கு குகு குக்கு குகு குக்கு கொட்ட பயிர் முட்ட குடமட கழுவாட
தண்டையென வெண்டையமும் கிங்கினி சதங்கையும் எழுந்தாட. குக்கு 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 குக்கு.
குக் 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 ஜோலி கே பீச்சே ஹாயே, ஜோலி கே பீச்சே ஹாயே.
நாயே எதோட எதோட மிக்ஸ் பண்ற?
சங்கரா நாதஸ்வரே வேதவா நண்டேஸ்வரா.
போதாம்பா.
மோகமெனும் மாய பேயை நீயும் கொன்று போட வேண்டும்.
ஆசை என்னும் புயல் வீசி விட்டதடி, ஆணி வேர் வரை ஆட்டி விட்டதடி.
காப்பாய் தேவி.
காப்பாய் தேவி. அடங்கொக்காம அவன.
ஐயோ.